வணக்கங்க, நான் உங்கள் Selvam Astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காங்க. இப்போ நம்ம பார்க்குற இந்த உதாரண ஜாதகம் ஒரு பெண்மணியோட ஜாதகங்க. இவங்களுக்கு விபத்துக்கள் நடந்து 15 நாள் கோமாவிலிருந்து நேற்று தான் கோமாவிலிருந்து லேசாக விழிப்பு நிலைக்கு மாறி இருக்கிறாங்க. இந்த ஒரு பெண்மணியோட ஜாதகத்தில் நாடி ஜோதிடப்படி விபத்துக்கள் நடக்கிறத கண்டுபிடிக்க முடியுமா? விபத்துக்கான விதிமுறைகள் என்ன? விபத்துக்கள் எப்படி ஏற்படுது? எந்த காலத்தில் ஏற்படுது? அதை பற்றி நாம் இன்னைக்கு ஒரு இந்த உதாரணமாகவே போட்டு அது ஒரு வீடியோவே உங்களுக்கு நான் எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் பார்க்குற இந்த சார்ட் ஒரு பெண்மணியோட சார்ட்டு. பெண்மணினா நம்ம கவனிக்க வேண்டியது முதல்ல சுக்கிரனை தான் கவனிக்கணுங்க. சுக்கிரன் மிதுனத்தில் இருக்கிறாரு. ஏன்னா ஜீவக்கோள் பெண்ணுக்கு சுக்கிரன். நம்மளுடைய விபத்துக்கான காரகங்கள் என்ன அப்படின்னா ஜீவகாரகனோட ராகு, செவ்வாய் ஆர் சனி. கட்டாயம் ராகு இருக்கணும், அதோட சனி செவ்வாய் சம்மந்தப்படணும், இல்லை சுக்கிரனோட சனி செவ்வாய் சம்மந்தப்படணும். இப்படி இருந்துச்சுன்னா இந்த மல்டி காம்பினேஷன்ஸ் இருந்தால் இன்னும் ஜாஸ்தியாகும். ஒன் காம்பினேஷன் வெறும் சுக்கிரன் ராகுங்கிறது யோகங்க. அந்த ராகுவோட சனி செவ்வாய் சம்மந்தப்பட்டாதான் விபத்துக்கான மிக முக்கியமான காரகங்க. இந்த பெண்மணியோட சார்ட்ல பார்த்தீங்கன்னாங்க, நம்ம ஜெமினியினோட நாடி ஜோதிட விதி என்ன சொல்லுது அப்படின்னா, காம்பினேஷன் எடுக்கிறதுல சுக்கிரன் 28 டிகிரியில் இருக்கிறாருன்னா கடகத்தில் 28 டிகிரி வரை கனெக்ட் ஆவார். அதே மாதிரி சுக்கிரனை திரிகோணத்தில் வச்சு பார்க்கும்போது, திரிகோணங்கிறது அஞ்சாவது வீட்டில் வச்சு பார்க்கும்போது அங்கிருந்து 30 டிகிரி வரைக்கும் அஞ்சாவது வீடு டிராவல் ஆகும். ஒன்பதாவது வீட்டில் வச்சு பார்க்கும்போது, கும்பத்தில் ஒன்பதாவது வீட்டில் 20 டிகிரியில் வச்சு பார்க்கும்போது அதுலேருந்து 30 டிகிரி வரைக்கும் டிராவல் ஆகும். அப்படி கணக்கு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பிளஸ் சூரியன் பிளஸ் ராகு பிளஸ் செவ்வாய், அடுத்தது சனியும் கனெக்ட் ஆகிறார். அப்போ இந்த பெண்மணியோட சார்ட்ல பிறப்பிலேயே சுக்கிரன் சூரியன் செவ்வாய், சாரி சுக்கிரன் சூரியன் ராகு செவ்வாய் சனி சேர்க்கை ஏற்படுது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக சுக்கிரன் செவ்வாய் ராகு காம்பினேஷன் வந்துருச்சு, சனியும் அடிஷனலாக சேர்ந்துருச்சு. இது ஒரு விபத்துக்குரிய ஜாதகம், கண்டத்துக்குரிய ஜாதகம். இதுல தசாபுத்தி வழியாகவும் விபத்துக்கள் வரும், கோச்சாரத்தின் வழியாக விபத்துக்கள் வரும். அப்போ பிறப்பிலேயே சுக்கிரன் மிதுனத்தில் இருக்கிறார். இந்த மிதுனத்துக்கு திரிகோணங்கள்ல எப்பெல்லாம் ராகு சனி கனெக்ட் ஆகுதோ அப்பெல்லாம் விபத்துக்கான வாய்ப்புடைய காலம்னு அர்த்தம். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா டிரான்சிட்ல ராகு கும்பத்துல தான் இருக்கிறாரு. அதே எக்ஸாக்ட் டிகிரி திரிகோணத்துல சுக்கிரனுக்கு திரிகோணத்துல ராகு இருக்கக்கூடிய அமைப்பிலேயே விபத்துக்கள் வருது. அதே மாதிரி சுக்கிரனுக்கு திரிகோணத்திலேயே சனியோட கனெக்ஷனும் இருக்கு. கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போயிருந்தா கூட சுக்கிரனோட ட்ரையாங்கிள்ல தான் சனி இருக்கிறார். இது இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா இது எந்த மாதத்தில் நடக்கலாம் அப்படின்னா, சூரியனும் செவ்வாயும் இந்த சுக்கிரனுக்கு ட்ரையாங்கிள்ல வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த சம்பவங்களை தரும். சூரியன் ட்ரையாங்கிள்ல வந்துட்டாரு.
இப்போ விபத்துக்கள் நடந்து இருக்கிற காலம் ராகுவும் கனெக்ட் ஆயிட்டாரு, பிறப்பிலேயே அந்த செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கு, கோச்சாரத்திலேயே ராகு கனெக்ட் ஆயிட்டாரு. இப்போ விபத்துக்கள் நடந்து கோமா ஸ்டேஜில் இருந்திருக்கிறாங்க. இதுல சூரியன் உள்ள இன்பிட் ஆயிருக்காரு. இந்த சூரியன் மட்டும் இல்லாம வெறும் செவ்வாய் ராகுனா அப்பவே மரணம் ஏற்படக்கூடிய அமைப்புகளை கொடுத்துருக்கும். ஸோ இதை அடிப்படையாக வச்சு தாங்க ஒரு பெண்களுக்கு சுக்கிரன் ராகு செவ்வாய் சேர்க்கை இருந்தால் விபத்து வரும். அந்த சுக்கிரனுக்கு திரிகோணத்தில் ராகு வந்து அந்த விபத்து நடக்கிற காலமாக மாறும். இந்த 2 கோள்கள் 3 கோள்கள் மட்டுமே இருந்தால் அது மரணத்து வரைக்கும் கொண்டு போய் விட்டுரும். அதுல இடையில சூரியனோ குருவோ ஏதாவது வந்துச்சுன்னா விபத்துக்கு நடந்து தப்பிக்கிற வாய்ப்புகளையும் உருவாக்கக்கூடிய சூழ்நிலைகளை கொண்டு வந்துடக்கூடிய வாய்ப்பை தரும். ஸோ இதையெல்லாம் அடிப்படையாக வச்சு தான் ஒரு பெண்மணியோட ஜாதகத்தில் விபத்து நடக்கும், விபத்து சூழ்நிலைகள் எப்படி மாறும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சனி செவ்வாய் சம்மந்தப்பட்டதுனால ரோடு ஆக்சிடென்ட் கிடையாதுங்க. இந்த ரோடு ஆக்சிடென்ட் தான், பட் ரோடு ஆக்சிடென்ட் சனிங்கிறது இந்த திருட்டுங்கிறது நடக்குது. ஒருத்தன் வெளியில போறவன் பைக்கில் வந்து இந்த பெண்ணோட நகையை பிடுங்க, இது பயந்து கீழே விழுக, கீழே விழுகும்போது வேகமாக போன வண்டியில கீழே விழுகும்போது தலையில் அடிபட, ஹெல்மெட் போடாதனால இந்த பெண்மணிக்கு விபத்தின் மூலம் கோமா ஸ்டேஜுக்கு போய் 15 நாள் கழிச்சு இப்போ கொஞ்சமாக ரெக்கவர் ஆகிட்டு இருக்கிற ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. ஸோ அப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்து நம்மால் நாடி ஜோதிடத்தின் மூலம் விபத்துக்கான சூழ்நிலையான விதியை கண்டுபிடிக்க முடியும். விதியை தெரிஞ்சுக்கிட்டு அது எப்போ நடக்குங்கிறத நம்ம சொல்ல முடியும். அப்போ நம்ம ப்ரிகாஷனாக ஒரு ஜாதகத்தை பார்த்து ஹெல்மெட் போட்டு போங்க, அல்லது டிரைவிங் அவாய்ட் பண்ணுங்க, அல்லது டூ வீலர் அவாய்ட் பண்ணுங்க, ஃபோர் வீலர் போங்க. ப்ரிகாஷனாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை நம்ம நிச்சயமாக ஒரு ஜாதகத்தை பார்த்து நாடி ஜோதிடத்தில் சொல்ல முடியும் என்பதை இந்த உதாரணத்தின் மூலம் சொல்கிறேங்க. நம்ம ஏற்கனவே சில விஷயங்கள் இந்த ஜாதகருக்கு நம்ம இண்டிகேட் பண்ணியிருந்தோங்க. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு வேறு ஒரு தருணத்தில் வேறு ஒரு வீடியோ பதிவுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.